தர்மபுரி மொரப்பூர் தொடர்வண்டி பாதை திட்டத்திற்கு நிலம் கையகப்படுத்துவதில் என்ன சிக்கல் என அன்புமணி ராமதாஸ் வினவியுள்ளார். 6 ஆண்டுகள் ஆகியும் தமிழ்நாடு அரசு நிலம் கையகப்படுத்தாதது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் தொடர்வண்டி திட்டங்களுக்கு தேவையான நிலங்களை கையகப்படுத்திக் கொடுக்க தமிழக அரசு தவறிவிட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் பல தொடர்வண்டி திட்டங்களுக்கு தேவையான நிலங்கள் கையகப்படுத்திக் கொடுக்கப்பட்டு விட்டதாகவும், மீதமுள்ள திட்டங்களுக்கு தேவையான நிலங்களை கையகப்படுத்தும் பணி நடைபெற்று வருவதாகவும் தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. ஆனால் தர்மபுரி மொரப்பூர் தொடர்வண்டி பாதை அமைக்கும் திட்டத்திற்கு நிலங்களை கையகப்படுத்தாததற்கு தமிழக அரசு கூறியிருக்கும் காரணம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. தர்மபுரியில் இருந்து மொரப்பூருக்கு 36 கிலோமீட்டர் தொலைவுக்கு புதிய அகலப்பாதை அமைக்கப்பட வேண்டும். இந்த திட்டத்திற்காக மொத்தம் 78.55 ஹெக்டேர் நிலம் தேவை. இதில் வெறும் 8.25 ஹெக்டேர், அதாவது 10.50 விழுக்காடு நிலம் மட்டுமே கையகப்படுத்தப்பட்டுள்ளது. மீதமுள்ள நிலங்களில் 24 ஹெக்டேர் நிலங்களுக்கு நிலம் கையகப்படுத்துதலில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட்டுள்ளதாகவும், அதற்கு மாற்றாக மாற்று வழித்தடம் அமைக்கலாம் என தொடர்வண்டித்துறை தெரிவித்திருப்பதாகவும் தமிழக அரசு கூறியிருக்கிறது. மீதமுள்ள 46.30 ஹெக்டேர் நிலங்களை கையகப்படுத்தி தருவதில் எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் 6 ஆண்டுகளாகியும் திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளாகியும் நிலம் கையகப்படுத்தி தரப்படவில்லை. 1941ஆம் ஆண்டில் கைவிடப்பட்ட தர்மபுரி மொரப்பூர் பாதையில் மீண்டும் போக்குவரத்து தொடங்கப்பட வேண்டும் என்பது தர்மபுரி பகுதி மக்களின் 84 ஆண்டு கால கனவு. அந்த கனவை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக போராடி தொடர்வண்டித்துறை நிதிநிலை அறிக்கையில் சேர்க்க வைத்தவன் நான். அதன் பிறகும் அந்த திட்டத்தில் எந்த முன்னேற்றமும் ஏற்படாத நிலையில் அத்திட்டத்திற்காக நிதி ஒதுக்கீடு செய்ய வைத்து 2019ஆம் ஆண்டில் அடிக்கல் நாட்ட செய்ததும் நான்தான். மொத்தம் ரூபாய் 358.95 கோடி மதிப்பிலான இந்த திட்டத்திற்கு தேவையான நிலங்களை கையகப்படுத்தி கொடுத்திருந்தால் ஆண்டுக்கு ரூபாய் 100 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கும். ஆனால் திமுக அரசு நிலம் கையகப்படுத்துவதில் எந்த ஆர்வமும் காட்டவில்லை. அதன் விளைவு 2023-24 ஆண்டில் ஒதுக்கப்பட்ட நிதியை செலவழிக்க முடியவில்லை என்பதால் அந்த நிதி ரூபாய் 49.37 கோடியாக குறைக்கப்பட்டுவிட்டது. மாற்று வழித்தடத்திற்காக ரெட்டிஅள்ளி, அழை தர்மபுரி, செட்டிக்கரை, மூக்கனூர் ஆகிய பகுதிகளில் 24 ஹெக்டேர் நிலம் கையகப்படுத்தப்பட வேண்டும். இதற்கான திட்டத்தை தொடர்வண்டித்துறையிடம் பேசி தமிழக அரசு இன்னும் இறுதி செய்யவில்லை. மீதமுள்ள நிலங்களை கையகப்படுத்துவதில் எந்த சிக்கலும் இல்லை என்றாலும் அவற்றை அரசு இன்னும் கையகப்படுத்தி தரவில்லை. தர்மபுரி மொரப்பூர் புதிய அகலப்பாதை திட்டத்திற்கு தேவையான நிலங்களை கையகப்படுத்தும் பணிக்காக ஒரு மாவட்ட வருவாய் அலுவலர் உள்ளிட்ட 13 அதிகாரிகள் நியமிக்கப்பட்டனர். ஆனால் அவர்களில் ஒரு வட்டாட்சியர், 2 உதவியாளர்கள் மட்டுமே பணியில் உள்ளனர். மீதமுள்ள 10 வருவாய்த்துறை அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுவிட்டனர். நிலங்களை கையகப்படுத்துவதில் தமிழக அரசு எவ்வளவு அலட்சியம் காட்டுகிறது என்பதற்கு இதுதான் சிறந்த எடுத்துக்காட்டாகும். தமிழ்நாட்டில் தலைநகர் சென்னையில் இருந்து நேரடியாக தொடர்வண்டி பாதை இல்லாத ஒரே மாவட்ட தலைநகரம் தர்மபுரிதான்.
இந்த நிலையை மாற்றி தருமபுரியை சென்னையுடன் தொடர்வண்டி மூலம் இணைக்க இந்த திட்டம் மிகவும் அவசியமாகும். இதை உணர்ந்து கொண்டு தருமபுரி மொரப்பூர் புதிய அகலப்பாதை திட்டத்திற்கு தேவையான நிலங்களை தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் கையகப்படுத்தி வழங்க வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.